இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஒவ்வொரு வயலாக போய் பார்க்க போகிறோம். நெல் வயலை. நெல் வயலில் வந்து தண்ணி அதிகமாக கிடக்கா குறைவாக கிடக்கான்னு ஒன்று ஒன்றா போய் பார்த்து தண்ணி அதிகமாக இருந்தால் வடிகட்ட போகிறோம், குறைவாக இருந்தால் தண்ணி பாய்ச்சணும், அதுக்கான ஏற்பாடை பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த இயற்கை எழில் நிறைந்த பகுதியை பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம வேலையையும் தொடர போகிறோம். வாங்க இப்போ காணொலியை பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நடவு நட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழு நாள் ஆகுதுங்க. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது நாள் ஆகுது நடவு நட்டு. அதுக்கு முன்னாடி இது வந்து நாற்றங்கல்ல இருந்த பயிர். நாற்றங்கல்ல வந்து இப்போ ஒரு பதினெட்டு நாள்கிட்ட இருந்துச்சு. மொத்தமாக சேர்த்து நாற்பத்தி ஏழாவது நாள் பயிர். இது ரொம்பவே நல்லாவே வளர்ந்துருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துருக்கிறது. இயந்திர நடவு வச்சு நட்டு இயந்திரத்தாலேயே களை பறித்த வயல் இது. ஏற்கனவே பல காணொலிகளில் வந்து அதெல்லாம் பற்றி பார்த்துருக்கோம். இந்த இந்த இடத்துலலாம் வந்து வட்ட வட்டமாக வந்து மஞ்சள் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு எல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் தெளிஞ்சு வந்திருக்கு. நம்ம இரண்டாவது மேல் உரம் போட்ட உடனே மேல் உரம் வந்து யூரியாவும் யூரியாவும் மைக்ரோ ஃபுட்டுங்கிற இதுவும் கலந்து போட்டோம். மைக்ரோ ஃபுட்டில் வந்து அந்த கடற்பாசியும் கலந்துருக்குது. அந்த மஞ்சள் கொடுத்ததெல்லாம் பச்சை கொடுத்து வந்திருக்குது. அந்த விவசாய அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு அந்த மஞ்சள் கொடுத்ததுக்கு வந்து ஒரு பாக்டீரியா தொற்று இருக்கும், அதனால் ஒரு மருந்து அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி ஏழு ஆறு ஏழு நாளாச்சு அவங்க சொல்லிட்டு போய். இருந்தாலும் பல சூழ்நிலைகளில் அந்த பவர் ஸ்ப்ரேயர் அடிக்கிறவங்கள கிடைக்கல. அவங்களுக்கு வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது. இப்போ அவங்க வந்து இன்றைக்கி வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. வர்றதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. ஆனால் என்ன ஆகி போச்சுன்னாக்கா, நேற்று வந்து சாயந்தரம் மழை பெஞ்சு வயல் ஃபுல்லாக தண்ணி நிறையா கிடக்கு. ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஏற்ற சூழ்நிலை வந்து தண்ணி மிக மிக குறைவாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த பூச்சி அந்த பாக்டீரியா தொற்றுக்கள் எல்லாமே அது வந்து சுத்தமாகும். ஆனால் வந்து நேற்று எதிர்பாராத விதமாக வந்து மழை பெஞ்சதுனால எங்குமே வந்து தண்ணி அதிகமாகிடுச்சு. எதுக்கும் ஒரு மண்வெட்டி எடுத்துகிட்டு போகும். போகிற வழியில் வந்து அங்கங்கே தண்ணி திறந்து விடணும்னா விட்டுறலாம். தண்ணி மிக குறைவாக வச்சுக்கிட்டு அந்த வந்து மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் வந்து எல்லாமே சுத்தமாகும். அதனால் வந்து இன்றைக்கி மருந்தடிக்கிறதை நிறுத்திட்டோம். நாளைக்கு அவரை வர சொல்லியிருக்கோம், மருந்தடிக்கிறவரை. அவரும் சரின்னு சொல்லியிருக்காரு.
எப்போதுமே நம்ம சு வயலை சுற்றி பார்க்கையில் ஒரு மண்வெட்டியும் கையிலேயே கொண்டுகிட்டு போகணும். அப்போ தான் எந்த வயலில் அதிகமாக தண்ணி இருக்குது, எதில் குறைவாக இருக்குது அப்படின்னு பார்த்து நமக்கு வந்து தண்ணி கட்டி இது மடையை மாற்றி விடுறதுக்கு சரியாக இருக்கும். மடைன்னா என்னன்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு காணொலியை சொல்லியிருக்கேன். ஒரு வயல்லேருந்து தண்ணி வெளியேறதுக்காக இருக்கிற பகுதி தான் மடை. இந்த வரப்பில் வந்து கொஞ்சம் வெட்டிகிட்ருப்பாங்க. அதில் வந்து ஒரு சாக்கு ஒன்று தூக்கி போட்டிருப்பாங்க. சா தாக்கு ஏன்னா மண்ணரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த சாக்கு ஒன்று அந்த மடையில் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு பேர் சாக்கு மடைன்னு பேர். இது எல்லாமே மிதமான தண்ணி கிடக்குது. அநேகமாக இது சாயந்தரத்துக்குள்ளே அது வந்து எல்லாமே குடிச்சிரும். திருப்பி மழை பெஞ்சுச்சுனாக்கா, இன்றைக்கும் மழை பெஞ்சிச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான சூழ்நிலை இருக்காது. இப்போ இந்த வயல்கள்லாம் வந்து தண்ணி பாய்ச்சக்கூடாதுன்னு சொல்லிடணும். ஏன்னா சாயந்தரம் வந்து நல்லா வடிஞ்சிருந்துச்சுனாக்கா நாளைக்கு வந்து மருந்து அடிக்கிறதுக்கான சூழ்நிலை சரியாக இருக்கும். இப்போ எல்லாமே இந்த மஞ்சள் கொடுத்த இடமெல்லாம் நல்லா பசுமையாகிடுச்சு. சென்ற காணொலியை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மஞ்சள் மஞ்சளாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமுறுத்தியே இருந்துச்சு. அந்த மஞ்சள் கொடுத்த இடம் வந்து நல்லா பசுமையாகிடுச்சு. இருந்தாலும் வந்து அந்த இடம் கொஞ்சம் உட்கார்ந்த மாதிரி இருக்குது. உட்கார்ந்த மாதிரினா வளர்ச்சி குறைவாக இருக்குது. அதுக்காக தான் வந்து அந்த வளர்ச்சி குறைவாக இருக்கிறதுக்காக தான் சிங்க் சல்ஃபேட் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. சிங்க் சல்ஃபேட்டு தஞ்சாவூர் ஃபுல்லாக தேடி முழுசும் தேடி எல்லா இடத்துலையும் தேடி வந்து சரியாக கிடைக்கல. அப்புறம் ஒரே ஒரு உரக்கடையில் வந்து சொல்லி வச்சு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் கொடுத்தாங்க. அதை இப்போ வாங்கிட்டு வந்து உள்ளே வச்சுருக்கோம் போர் செட்டில். நாளைக்கு ஒரு ஆள் சேர்ந்துச்சுனாக்கா, நாளைக்கோ நாளை மறுநாளோ நாளைக்கோ நாளை மறுநாளோ ஒரு ஆள் சேர்ந்துச்சுனாக்கா அதை வந்து அடிச்சு விடலான்னு பார்க்குறேன். இப்போ இங்கே கிழக்கு இருக்க வயல்லாம் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து மேற்கு பக்கம் இருக்க வயலுக்கு போகிறோம். மேற்கு பக்கம் வந்து ஆரம்பிக்கிற இடம் வந்து பள்ளத்து வயல். பள்ளத்து வயல்லாம் எல்லா வயல்லையுமே மிகவும் பள்ளமாக இருக்கிறது அதுதான். தண்ணி வடிய வைக்கும்போது எல்லா வயலில் உள்ள தண்ணியும் அப்படியே வரிசையாக வடிஞ்சு இந்த பள்ளத்து வயலில் வந்து தேங்கி கிடக்கும். அதனால அந்த வயலுக்கு வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும், எப்போதும் தண்ணி தேங்கி கிடக்கிறதுனால. வாய்க்காலில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக போகுது. நேற்றெல்லாம் நல்லா வடிஞ்சிருந்துச்சு. ஆனால் நீர் ஓட்டம் இருக்குது. அந்த நீர் ஓட்டத்துக்கு காரணமே நம்ம போய் போன தடவை அந்த சாக்கு மூட்டையை எடுத்து வெளியில் போட்டு அந்த த தடுப்பை வந்து நம்ம சரி செஞ்சதுனால தான். இதை தாண்டது கொஞ்சம் கடினம், அதனால் இறங்கியே போயிடலாம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து சரியான தண்ணி ஓட்டம். இப்போ வந்து நம்ம வயல்லேருந்து வெளியில் போகணும் தண்ணி வெளியில் போ போகிறதுக்கு. ஆனால் வாய்க்கால் மட்டம் வந்து உயர்வாக இருக்குது. சின்ன வாய்க்காலாக இருந்தாலும் அது பெரிய பெரிய பாடு பாருங்கள். அந்த பாருங்கள், இது ஃபுல் முழுசும் இந்த வயல் ஃபுல்லாக தண்ணி ரொம்பி கிடக்கு. இதை எடுத்து விடுவோம், கொஞ்சம் தண்ணி அங்கிட்டு போகுதான்னு பார்ப்போம்.
இந்த இடத்துலயே ஒரு பெரிய தேக்கம் வந்துருக்கு பாருங்கள். அப்புறம் எப்படி தண்ணி வெளியேறும்? இந்த இடத்த சுத்தம் பண்ணாலே ஓரளவுக்கு தண்ணி ஓட்டம் அதிகமாகும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், நெல் பயிர் எப்படி வாய்க்காலில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே நடவு நடுறவங்க மிஞ்சிறதெல்லாம் கொண்டு வாய்க்காலில் போட்டு போயிடுவாங்க. அப்புறம் பழுதானதுக்கு எடுத்துகிட்டு போய் இதை நடுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிடந்து கிடந்து வாய்க்கால் ஃபுல்லாக நெல்லாக இருக்குது. வேலை ஆளுங்கள்லாம் வந்தாங்கன்னா இதெல்லாம் தெளிவாக செய்ய மாட்டாங்க. சொல்லணும், சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். இப்போ பாருங்கள் த தண்ணி ஓட்டம் எப்படி இருக்குன்னு. போன முறை வந்தப்போ ரொம்ப வெட்டுறதுக்கு சிரமப்பட்டேன். ஏன்னா முதல் முறையாக மம்முட்டி பிடிக்கிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது எனக்கு வெட்டுறதுக்கு. அதுவும் காலை நேரங்கிறதுனால எனக்கு ரொம்ப சக்தி கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த செடிங்கள்லாம் உள்ளுக்குள்ளே வேர் பூந்துக்கிட்டு மண்ணுக்கு நல்லா சப்போ நல்லா இருக்கும். அதனால் தண்ணியை வெளியில் விடாது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்த இதை வந்து சரிப்படுத்தினதுனால வாய்க்காலேருந்து கொஞ்சமாக தண்ணி வெளியில் போகுது பாருங்கள். ஏற்கனவே வாய்க்கால் அடைச்சி வச்சுருக்காங்க. வாய்க்கால் தண்ணி உள்ளே போயிடா உள்ளே போயிடாமல் இந்த சின்ன மடையை அடைச்சி வச்சுருக்காங்க, ஏன்னா தண்ணி உள்ளே வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தண்ணியை திறந்து விட்டோன்னே வாய்க்காலில் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. குறைய ஆரம்பித்தோடனே தண்ணி வெளியே போகுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திறந்தோடனே அந்த மடையை வந்து நல்லா திறந்து விடலாம். வேலை செய்கிற ஆளுங்க இதை வந்து சுத்தம் பண்ணாமல் தண்ணி வெடியில் தண்ணி வெடியில் பள்ளத்து வயல்னு பேர் வச்சுட்டாங்க அதுக்கு. இந்த வயலுக்கு எவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்க. எல்லாம் நம்ம கொல்லையும் சேர்ந்து அந்த பக்கம் எல்லா வயல் தண்ணியும் இதுக்குள்ளே வந்து இறங்குது. ஆனால் வெளியில் போகாமல் இந்த இடத்துல அப்படியே தம் கட்டி தம் கட்டி தண்ணி வெளியில் போகாமல் நம்ம கொல்லைக்கு வயலுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துது. இன்னும் கொஞ்சம் தூரத்தை வெட்டி எடுத்துட்டோம்னா தேவலாம். இப்போ தண்ணி நல்லாவே கீழே கீழே இறங்கி போகுது அந்த பக்கம். அநேகமாக இந்த வருஷத்துக்கு ஓரளவு கொஞ்சம் இந்த நேர் ஏ நீர் ஏறி வயலுக்குள்ளே போகிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
இந்த இயற்கை எழில்மிகு காட்சியை கண்டு கண்டு களிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம வயலோட நிலைமை என்னன்னு பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க நெற்பயிரெலாம் பார்த்து மகிழ்த்து மகிழ்ந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படியே வந்து நம்ம க.